கோவிலில் எத்தனை முறை வலம் வந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாங்க. பொதுவாகவே எந்த கோவிலை வலம் வந்தாலும் இல்லைன்னா சந்நிதிகளை சுற்றி வந்தாலும் இந்த மந்திரத்தை சொல்லிக்கொண்டு சுற்றி வருவது நல்லதுங்க. ஏதாவது அந்த கோயிலுக்குரிய மந்திரத்தை கூட சொல்லலாங்க. அந்த மாதிரி இந்த கோவில்களை சுற்றி வர்றதுக்குங்கிற கூடிய பலன்கள் அப்படிங்கிறது இருக்குங்க. பல ஜென்மங்களில் செய்த பாவங்கள் கோவிலை வந்து பிரதட்சணம் செய்யறதுனால விலகும். இதன் பொருள், பிரதட்சணம் செய்யும் போது நிதானமாக அடிமேல் அடி வைத்து நடக்கணுங்க. இப்போ இந்த கோவில்களையோ இல்லைன்னா தெய்வ சந்நிதியையோ நம்ம வந்து வலம் வரும்போது, அதாவது பிரதட்சணம் செய்வதனால ஏற்படக்கூடிய பலன்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. எத்தனை முறை வலம் வந்தால் என்ன வந்து நமக்கு நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக விரிவாக தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஒரு வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. கோவிலில் எத்தனை முறை வலம் வந்தால் என்ன பலன்கள்? கோவிலை மூன்று முறை வலம் வந்தால் அல்லது கோவிலை அல்லது தெய்வ சன்னதியங்க மூன்று முறை வலம் வந்தால் இஷ்ட சித்தி அடையலாங்க. இதுவே ஐந்து முறை வலம் வந்தீங்கன்னா நீங்கள் நினச்ச காரியம் நல்ல முறையில் வெற்றியில் முடியுங்க. அதுவே ஏழு முறை வலம் வந்தால் நல்ல குணங்கள் அதிகரிக்குங்க. குழந்தைகளும் இப்படி வலம் வரும்போது அவங்க கிட்ட நல்ல பழக்க வழக்கங்கள் ஏற்படுங்க. ஒன்பது முறை வலம் வந்தால் நல்ல புத்திர பாக்கியம் கிட்டுங்க. குழந்தை பாக்கியம் வேண்டுவோர் கோவிலை நீங்கள் வந்து வலம் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எந்த கோவிலாக இருந்தாலும் ஒன்பது முறை வந்து சுற்றிட்டு வாங்க. உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல புத்திர பாக்கியம் கிடைக்குங்க. அதுவே பதினோரு முறை வலம் வந்தீங்கன்னா ஆயுள் பெருகுங்க. நோயோடு இருக்கிறவங்க நோயினுடைய தாக்கம் குறையணும், இல்லை அதுக்காக ட்ரீட்மெண்ட் பத் பார்த்துக்கிட்டு இருக்கேங்கிறவங்க கோவிலை எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, வீட்டு பக்கத்தில் இருக்கிற கோவிலில் கூட பதினோரு முறை வந்து வலம் வாங்க. அப்படி வாங்கி வலம் வந்தீங்கன்னா நோய்கள் வந்து குறைந்து ஆயுள் பெருகுங்க. அதுவே பதிமூன்று முறை வலம் வந்தால் உங்கள் வாழ்க்கையில் செல்வ செழிப்பு பெருகுங்க. நூற்றி எட்டு முறை வலம் வந்தால் அசுவமேத யாகம் செய்த பலன் கிட்டுங்க. உங்கள் வாழ்க்கையில் எல்லா வித சிறப்புகளும் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த வித மாற்றமுமே கிடையாதுங்க. இனிமேட்டு உங்களுக்கு என்ன தேவைக்காக என்ன வேண்டுதலுக்காக கோவிலுக்கு போகிறீங்களோ அந்த வேண்டுதல் படி நீங்கள் வலம் வ வந்தீங்க அப்படின்னா உங்கள் வேண்டுதல் கண்டிப்பாக நடக்குங்க. நன்றி.